ப்ரோ புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. காலையிலே வந்து வீட்டில் கொஞ்சம் பழைய சோறு மிச்சம் இருந்தது ப்ரோ, அதை தான் சரி கொண்டு கோழிக்கு வச்சேன். மழை டைம் வேறையா, அதான் சரி பழைய சோறு தான் ப்ரோ இருந்து சரி மத்தியானம் தவிடு வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு பழைய சோறு இருந்ததை கொண்டு கோழி கொண்டு வைக்க போனேன் ப்ரோ. ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டே இருக்குது ப்ரோ. காய்ச்சல் வேறு வந்த காய்ச்சல் இன்னும் குறைய மாட்டேங்குது. ரெண்டு மூணு நாளாட்டு காய்ச்சலாட்டே இருக்குது ப்ரோ. சரி அப்படியே வாத்து கூட திறந்து வாத்து வெளியே பிடிச்சி விட்டலான்னு பார்த்தா வாத்து கூட திறந்து அங்கேருந்து களைச்சி விட்டா வாத்து இங்கே வரோம், மறுபடியும் அங்கே ஓடிடும் ப்ரோ. கொஞ்ச நேரமாக கஷ்டப்படுத்திட்டு ப்ரோ என்னை வாத்து வேறு. அதான் பாருங்க, அங்கே களைச்சா இங்கே வரோம், இங்கே களைச்சா அங்கே போயிடும் ப்ரோ. லாஸ்ட் எப்படியோ ஒரு கரையாட்டு வாத்தெல்லாம் பிடிச்சி வெளியே கொண்டு விட்டேன் ப்ரோ. நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள் ப்ரோ, அந்த வாத்து என்னென்ன வேட்டத்திலலாம் பண்ணுது. நான் கீழே அடிச்சா மெதுவாக பிடிச்சி கொண்டு மெதுவாக விட்டுட்டேன் ப்ரோ. விட்டோன்னே ஓடிட்டு சரி அப்படியே இந்த கோழி கூட திறந்து விட்டேன் ப்ரோ. அடுத்தது நல்லா மழை ப்ரோ, காலத்தை ஃபுல்லாகவே மழை தான் பெஞ்சிட்ருக்கு. மழை டைமில் வேறு கோழியில் நோய் தான் அதிகமாக இருக்கும் ப்ரோ. அதான் காணான்னு சொல்லி வீட்டிலேருந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம்லாம் வெட்டி வச்சுருந்தேன் ப்ரோ கோழிக்கு கொடுக்கறதுக்காண்டி. அதெல்லாம் வெட்டி வச்சுட்டு கோழி கூடலாம் திறந்து உள்ளே வேறு ஒரு கோழி அடை கோழி கிடந்து ப்ரோ, அதையும் வெளியே விரட்டி விட்டேன். காலத்தையே போட்டு கஷ்டப்படுத்து ப்ரோ கோழியில் வேறு. இதில் வேறு மழை வேறு ஒரு கரில் கஷ்டப்படுத்து. மழை பெய்யாமல் இருந்தனால வேலையாள் இருக்கோம் ப்ரோ. வேலை இருக்குது, ஆனால் மழையில் போய் செய்ய முடியலை ப்ரோ, காய்ச்சலை வச்சுக்கிட்டு. ஏன்னா மழையில் நின்று தான் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் கொத்த வேலையில். செங்கட்டு கொஞ்சம் மத்தியானம் வர தான் செங்கு கட்டுன்னு என்னை வேறு சொன்னாவ. போனால் மத்தியானமே வேலை முடிஞ்சிடும் ப்ரோ செங்கு கட்டு. ஆனால் என்ன மழையில் நனைஞ்சா காய்ச்சல் கூட்டிட்டுனா மறுபடியும் ஒரு ஐநூறுரூவா தொள்ளாயிரரூவா சம்பளத்துக்காண்டி ஆயிரரூவா கொண்டு ஆஸ்பத்திரியில் கொடுக்க முடியுமா ப்ரோ காய்ச்சலுக்கு? அதான் ப்ரோ காலத்தையே நான் வேலைக்கு போகாமல் நான் வீட்டிலேயே இருக்கேன். ரொம்ப கஷ்டம் ப்ரோ. இதில் வேறு பைக்கு ஃபைனான்ஸ் வேறு பெண்டிங் போட்டு வச்சு கட்டிகிட்டு இருக்கேன். அது ஒரு இடத்துல கஷ்டம். வேறு என்ன என்ன ஒரு இடத்துல வட்டிக்கு எடுத்தேன் ஒரு பத்தாயிரம், அங்கே ஆயிரம் ரூபா வைக்கணும் வாரம் வாரம்.
வா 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 வா
ரொம்ப வாழ்க்கை வெறுத்துறோம் ப்ரோ கஷ்டத்தில். மழை மட்டும் இல்லைன்னா கூட ஒழுங்காக வேலைக்கு போயிடலாம் ப்ரோ.
வா வா வா
ஃபைனான்ஸுக்கும் இதுக்கு மட்டும் தானே ஈஸியாக கட்டிடலாம். மழை பெஞ்சாலே வேலையே இருக்காது ப்ரோ ரொம்ப கொத்த வேலையை பொறுத்தவரை. அப்புறம் இந்த ரெண்டு கோழியும் தான் ப்ரோ தூங்கிட்டே எனக்கு வேண்டியது. இதுகளுக்கு மாத்திரைலாம் வாங்கி கொடுத்து ரொம்ப கஷ்டம் ப்ரோ. முட்டை போடக்கூடிய கோழிகளுக்கெல்லாம் நோய் வந்துடும் ப்ரோ. நான் என்ன பண்ணதுக்கு
வா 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 வா.
அது கொண்டு கோழிகளை தட்டி வச்சுட்டு இருந்தேன் ப்ரோ எல்லா கோழிகளுக்கும்.
மழை டைமில் நிறைய பேர் சின்ன வெங்காயம்லாம் நிறைய வெட்டி போடுங்க ப்ரோ.
வா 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 வா.
அதே மாதிரி அப்பப்போ மருந்தெல்லாம் அரைச்சி கொடுங்க. அதே மாதிரி சளி, இந்த கோழியில் சளி இருமல் அந்த ஒரு மாதிரி இருக்கும் ப்ரோ. பார்த்தாலே தெரியும், தூங்கி தூங்கி நிற்கும். ஆஸ்பத்திரியில் போய் டோஸ் கூடின மாத்திரை நம்ம நம்ம மனசு நம்ம நம்ம சாப்பிடக்கூடிய மாத்திரை தான் ப்ரோ. காய்ச்சல் மண்டை சாப்பிடக்கூடிய மாத்திரை தான். உள்ளே டோஸ் கூடின மாத்திரை வாங்கி சளி மாத்திரைலாம் வாங்கி ஒரு நேரம் கொடுங்க ப்ரோ. சாயங்காலம் கூட அடைப்பில்ல, அப்போ அந்த மாத்திரையை கொடுத்துக்கிட்டு நல்லா இற போட்டுக்கிட்டு அந்த மாத்திரையை கொடுக்கணும் ப்ரோ. நல்லா பொடிச்சு கொடுக்கணும். தட்டி கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி கூட்டுக்குள்ளே அடைச்சி போட்டுருங்க ப்ரோ. காலத்தை ரெண்டு ரெண்டு தடவை அப்படி கொடுத்தாச்சுனாலே சளியெல்லாம் குறைஞ்சிரும் ப்ரோ கோழிகளுக்கு. நான் இது சும்மா கொடுத்து பார்த்ததுல குறைஞ்சி ப்ரோ. அதனால தான் இந்த ட்ரிக்கு சொல்லி தரேன் உங்களுக்கு. நமக்கு இந்த யூடியூப்லாம் ரொம்ப ஒத்து வராது ப்ரோ. கொஞ்சம் வாய் ஸ்லிப் ஆயிரும் ப்ரோ. பிடிச்சிருந்தனா சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ. நம்ம எப்போவுமே நாட்டுக்கோழியின் காதலன் தான். என்ன வேலை செஞ்சாலும் இவ்வளோ ஜாலியாக இருக்க முடியுமான்னு தெரில. கொத்த வேலையை பொறுத்தவரை நான் ஜாலியாக தான் இருப்பேன் காலத்துல சாயங்காலம் வரை. அதே மாதிரி கோழிகளுக்கு இற போடியதுலேருந்து எல்லாமே ஜாலியாக தான் இருக்கும். நேரம் போகிறதே தெரியாது. அதே மாதிரி புறா முயல் வளர்த்தாலும் நேரம் போகிறதே தெரியாது. ஏன்னா அடுத்த புறா முயல் தான் வளர்க்கலான்னு இருந்தேன். இந்த மழை டைமில் வேறு வளர்க்க முடியாது ப்ரோ, நோயில் வந்துடும் எல்லாத்துக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்கணும் ப்ரோ. குரல் வேறு கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும் இந்த ஒரு ரெண்டு வாரத்துக்குலாம். வேணும்னா ஃபுல்லாகவே காய்ச்சல் மண்டானத்தில் இருக்கிறனால எனக்கே குரல் கேவலமாக தெரியும் ப்ரோ. பாருங்கள் ப்ரோ, கஷ்ட காலத்தையே இருந்து வீடியோ எடுத்திருக்கேன். அந்த மழையில் வேறு காய்ச்சலில் மழையில் நனைஞ்சிருந்து வீடியோ எடுக்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் நிறைய பேர் நல்ல கமெண்ட் நிறைய பேர் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ப்ரோ. பரவாயில்ல ப்ரோ, யூடியூப்லேயே வீடியோ போட்டு கொஞ்சம் வாட்சர்ஸ் டைம் எல்லாம் வர நம்பிக்கை இருக்குது. நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் சீக்கிரம் என் யூடியூப் சேனல் வாட்சர்ஸ் டைம் நாலாயிரம் கம்ப்ளீட் ஆயிரும் ப்ரோ. டெய்லியும் கண்டினியூவாக வீடியோ மட்டும் தான் ப்ரோ போடணும். ஷார்ட்ஸு போட்டோம்னா வா இது வியூஸ் இது வியூஸ் போகு, வேறு சப்ஸ்கிரைபர் கூடுவு ப்ரோ. ஆனால் வாட்சர்ஸ் டைம் வரல. அதே கொஞ்சம் லென்த்தாக பெரிய வீடியோவெல்லாம் போட்டோம்னா வாட்சர்ஸ் டைம் வரும் ப்ரோ. ஒரு நாள் டெய்லியும் குறைஞ்சது ஒரு அஞ்சு வாட்சர்ஸ் டைமால் கம்ப்ளீட் ஆகும். மினிமம் ஒரு நாள் ஒரு இருபது வாட்சர்ஸ் டைம் வச்சு கம்ப்ளீட் ஆகிட்டு இருந்ததுன்னா என்ன ஒரு ஆறு மாதம் இருக்கும் ப்ரோ. ஆறு மாதத்துல குறைஞ்சது மூவாயிரத்தி அறநூறு சப்ஸ்கிரை இது வாட்சர்ஸ் டைம் கம்ப்ளீட் ஆகிட்டுனா நாலாயிரம் வாட்சர்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும் யூடியூப்பில். புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக் கமெண்ட் சப்.